திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த ஐந்து நிதிநிலை அறிக்கைகளில் வெளியிடப்பட்ட எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு அறிவிப்புகளில் இதுவரை பாதிக்கும் குறைவான திட்டங்களே நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசு பொறுப்பேற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையிலான ஐந்து நிதிநிலை அறிக்கையில் எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதில் நான்காயிரத்தி ஐநூற்றி பதினாறு அறிவிப்புகள் மட்டுமே, அதாவது ஐம்பத்தி இரண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீதம் மட்டுமே இதுவரை நிறைவேற்றப்பட்டுள்ளன. மீதமுள்ளவற்றில் மூன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து திட்டங்களுக்கு வெறும் அரசாணைகள் மட்டுமே பிறப்பிக்கப்பட்டு பணிகள் இன்னும் தொடங்கப்படவில்லை அல்லது கிடப்பில் போடப்பட்டுள்ளன. இதில் அதிர்ச்சி தரும் விஷயம் என்னவென்றால், இருநூற்றி ஐம்பத்தி ஆறு திட்டங்கள் சாத்தியமற்றவை என்று கண்டறியப்பட்டு முற்றிலுமாக கைவிடப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கை அறிவிப்பும் பல கட்ட ஆய்வுகளுக்கு பின்னரே வெளியிடப்படுகிறது. அவ்வாறு ஆய்வு செய்யப்பட்ட திட்டங்கள் இப்பொழுது சாத்தியமற்றவை என்று கூறப்படுவது மக்களை ஏமாற்றும் செயல். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி ஆறு திட்டங்களுக்கு அரசாணை வெளியிடப்பட்டும் அவை இன்னும் செயல் வடிவம் பெறவில்லை. அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கு திட்டங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐநூற்றி தொண்ணூத்தி மூன்று திட்டங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓரு திட்டங்களும் அரசாணை மட்டுமே பெற்று எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறது. திமுகவின் இந்த ஏமாற்று வேலைகள் புதியதல்ல. நீட் தேர்வில் இருந்து விலக்கு பெற்று தருவதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்களில் திமுக வாக்குறுதிகள் அளித்தன. முதல் கையெழுத்து நீட் விலக்குதான் என்று கூறிவிட்டு தற்பொழுது மத்திய அரசுதான் விலக்கு அளிக்க முடியும் என கூறி திமுக கைவிரித்து விட்டது. இதேபோல நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, மாத மின் கட்டணம், சமையல் எரிவாயு மானியம் உள்ளிட்ட முன்னூற்றி எழுபத்தி மூன்று வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. திட்டங்களையும் வாக்குறுதிகளையும் அறிவித்த பிறகு அவை சாத்தியமற்றவை என்று கைவிடும் திமுகவின் கொள்கையை மக்கள் நன்கு புரிந்து கொண்டுள்ளனர். ஆசை காட்டி மோசம் செய்வதுதான் திமுகவின் இயல்பு என்பதை மீண்டும் ஒருமுறை இந்த அரசு நிரூபித்துள்ளது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு மக்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பாடம் புகட்டுவார்கள் என அன்புமணி ராமதாஸ் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.